Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Taste Daily. Taste the Daily.
Phoenix.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?
விற்கிறவனால தான் சமூகத்துக்கு பாதிப்பு.
ம்.
நான் சாப்பிட்டு வச்சுங்களேன், அது முதல்ல எனக்கு தான் பாதிப்பு. என் மேலே அக்கறை இல்லை தானே சொல்கிறீங்க, அப்போ நீங்கள் நான் திருந்தணும்னு சொல்கிறீங்க.
ம்.
நீங்கள் இவ்வளோ அசிங்கப்படுத்தி இவ்வளோ கேவலப்படுத்தி ரொம்ப பெரிய தீவிரவாத மாதிரி அரெஸ்ட் பண்ணணுன்னா அதுக்கு அது அதையும் பண்ணுறீங்க. என்னை சார்ந்த குடும்பத்து மேலேயும் இதுக்கப்புறம் என் லைஃப் ஒன்று இருக்குல்ல சார், அதையும் சார் நினைக்கல நீங்கள்.
ம்.
இப்போ சினிமாக்காரங்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உடனே த ப்ரெஸ்ஸுக்கு தகவல் கொடுத்து எல்லோரும் வரவழைச்சு காருக்குள்ள ஏறுறது இறங்குறது, அவரே பாவம் ஒரு ஸ்டேஜில் க ஒரு முகத்தை முடிக்கிற அளவுக்கு பண்ணிட்டேன்.
முகத்த மூடி.
போதை மருந்து உபயோகிச்சாங்கிறதுக்கு இவ்வளவு நீங்கள் ஒரு தீவிரவாத மாதிரி நீங்கள் ஒரு பண்ணும்போது, ஆனால் ஒரு நாள் முழுக்க ஒருத்தன் அடித்தே கொண்டுருக்காங்கன்னா அந்த உசுறு ஒரு சித்திரவதை போட்டுருக்கும். அப்படி பண்ணாங்களே, அஞ்சு பேர் பண்ணாங்களே, அந்த அஞ்சு பேர் அரெஸ்ட் பண்ணாங்களே.
ம்.
இந்த மீடியாக்கெல்லாம் அழைப்பு கொடுத்து இந்த மாதிரி எப்படி நீங்கள் ஸ்ரீகாந்தை ஷூட் பண்ணீங்களோ, கஸ்தூரி எப்படி நீங்கள் வளைச்சி வளைச்சி ஷூட் பண்ணி போட்டிங்களோ, அது மாதிரி இவங்களை போடுங்கன்னு ஏன் சொல்ல காவல்துறை?
ம்.
அது மாதிரி ரகசியமாக பண்ணுறீங்க நீங்கள். அப்போ ஏற்கனவே மன உளைச்சல், மனவேதனை, தோல்விகள் இதெல்லாம் காரணத்தினால தான் அவன் அடிக்கிறான். ஒரு தண்ணி அடிக்கிறதா இருக்கட்டும், போதை மருந்து யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இதனால் பண்ணுறான் அவன்.
ம்.
இதை விட மோசம் இல்லை நீங்கள் அரெஸ்ட் பண்ணுற விதம். ஒருவேளை இந்த மாதிரி நடந்து ஒருத்தன் செத்து போயிட்டானா,
ஏதோ ஒரு தவறான முடிவு எடுத்துட்டா?
நடந்து வச்சுனா இது பெரிய அவமானம்ல, சமூகத்துக்கு முன்னே மிகப்பெரிய அவமானம்ல.
ம்.
சொல்ல சொல்லுங்க பார்ப்போம் காவல்துறையை. ஸ்ரீகாந்த் ஒருத்தர் தான் மாட்டினாரா போதை பொருள் யூஸ் பண்ணி? அரசியல் தண்ணி அடிக்கலையா? அரசியல் மயங்களாம் அப்படி எல்லோரும் யோக்கியமாக இருக்காங்களா? தண்ணி அடிக்காமல் புத்தரை வாழ்கிறாங்களா? அவருக்கு யார் சப்ளை பண்ணது?
ம்.
அவருக்கு போதையில் கொடுத்தது யார்? அவர் அரெஸ்ட் பண்ணீங்களா? அது வெளிப்படுத்தணும் என்ன வரல. வித்தவன் யார் சார்? போதை பொருள் யூஸ் பண்ண ஒரு நடிகனை காட்டுறது காட்டின ஆர்வத்தை நீங்கள் ஒருத்தனை அடித்தே கொண்டுருக்காங்க அஞ்சு பேர், அவனையும் காட்டல. ஏன் கேள்வி, அவங்களே இந்த மாதிரி காட்டல. பல்கலைக்கழகத்தில் ஒரு பொண்ணத்தை கற்பழித்தான்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கலாம்?
நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன்.
நேற்று ஒரு விழாவில் பேசியிருந்தீங்க, ஃபுல்லாகவே சூப்பராக பேசியிருந்தீங்க. நிறைய பேர் வந்து பாராட்டியிருப்பாங்க.
ம் ம்
நிறைய முக்கியமான விஷயங்களை அட்ரஸ் பண்ணீங்க. முதல்ல அந்த ஸ்ரீகாந்த் அவர்களோட விஷயத்துலேருந்து வரலாம். ஒரு நடிகர்கள் வந்துட்டு அவங்க பண்ணது தப்பு தான், பட் அந்த தப்பு வந்து அவ்வளோ பெரிய விஷயமா ஏதோ தீவிரவாதம் பண்ண மாதிரி இந்த நாட்டில் ஆக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தீங்க. நிறைய எதிர்மறை கருத்துக்களும் வந்திருக்கு, பார்த்துருப்பீங்க நீங்களே. பாசிட்டிவாக ஆமாம் இவர் சொல்கிறது கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி வந்தது. இன்ஃபேக்ட் நிறைய மக்களும் முன்னாடி இதை பேசிகிட்டு இருந்தாங்க. பட் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, யாராக இருந்தாலும் தப்பு தப்பு தான், இன்ஃபேக்ட் அவருக்கு நல்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஜெயில் தானே கொடுத்துருக்காங்க, அவர் பண்ண தப்புக்கு அனுபவிக்கணும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ம் ம்
ஸோ இது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அவ ஒரு போதை பழக்கம் இருந்துச்சு அப்படிங்கிறது உங்க சரின்னு யாரும் சொல்ல முடியாது.
ம்.
தப்பு தான், தப்பு தான்.
கரெக்டு.
இன்னொன்று, அது வந்து சட்ட ரீதியாக தப்புங்கிறத விட அவருடைய உடம்புக்கு அது கேடு.
ம்.
ஓகே, அது அதுதான் ஃபஸ்ட்டு.
ம்.
ஆமாம். இப்போ போதை மருந்து சாப்பிட்டா பாதிப்பு யாருக்கு? அவருக்கு தான் முதல்ல.
யார் எடுத்துக்கிறோம் அவங்களுக்கு. ஆ.
சட்டத்துக்கோ அதுக்கு அடுத்த விஷயம்.
ம்.
விற்கிறவனால தான் சமூகத்துக்கு பாதிப்பு.
ம்.
நான் சாப்பிட்டு வச்சுங்களேன், அது முதல்ல எனக்கு தான் பாதிப்பு.
ஆமாம்.
கரெக்டு, அது தவறு. அது அப்போ என்னை வந்து ச ச ஒரு எதுக்கு காப்பாற்றுது என்னைய? நீ ச சாப்பிடாதுன்னு எதுக்கு சொல்லுது சட்டம்? ஏன் சொல்லுது?
அந்த ஒரு ஆளை காப்பாற்ற.
ஏன் மேல அக்கறை, ஏன் மேல அக்கறை இல்லை தானே சொல்கிறீங்க.
ம்.
அப்போ நீ நான் திருந்தணும்னு சொல்கிறீங்க, கரெக்ட் தானே?
ம். ஆமாம்.
ஆனால் நீங்கள் மொத்தமாக என்னுடைய என்னுடைய இமேஜு, என்னுடைய எனக்கு ஒரு குடும்பம் இருக்குது, என்ன நீ இவ்வளோ அசிங்கப்படுத்தி இவ்வளோ கேவலப்படுத்தி ரொம்ப பெரிய தீவிரவாத மாதிரி அரெஸ்ட் பண்ணணுன்னா அதுக்கு அது அதையும் பண்ணுறீங்க. என் மேலே அக்கறை உள்ள அளவுக்கு அதையும் யோசிக்க முடியல.
ம்.
அவனுக்கு குடும்பம் இருக்குது, அவனுக்கு குழந்தை இருக்குது, நாளைக்கு அது பாதிக்கக்கூடாது.
ஆமாம்.
இதுவும் அக்கறை சார்.
ம்.
இதுதானே. இது இது போதை மருந்து யூஸ் பண்ணால் அப்படிங்கிறது எது தடுக்கிறிய? தண்ணி குடிக்கக்கூடாதுங்கிறோம்,
ம்.
குடி குடியை கெடுக்கும். எது எது ஓட்டுறோம்? ஏன் ஓட்டுறோம்? என்னை உணர வைக்கிறிய. ஏய், உன் உடம்பு கெடுத்துக்காத, உன் குடும்பம் கெட்டு போகும் அப்படிதான் சொல்கிறீங்க. நீ அது சொல்கிறது வந்து அக்கறை தான் சொல்கிறிய. அந்த அக்கறை மட்டும் இதில் மட்டும் இருக்கக்கூடாது சார்.
ம்.
என்னை சார்ந்த குடும்பத்து மேலேயும் இதுக்கப்புறம் என் லைஃப் ஒன்று இருக்குல்ல சார், அதையும் சார் நினைக்கல நீங்கள்.
ம்.
இப்போ ஸ்ரீகாந்த் தேவ ஸ்ரீகாந்த் ஓகே, அவர் போதை மருந்து பழக்கத்தில் இருந்தார், அதை தடுக்கிறது கரெக்டு, அவர் பண்ணது தப்பு.
ம்.
மூலம் நீங்கள் ஆதி மூலம் பார்த்தா அவர் மீது உள்ள அக்கறை, ஸ்ரீகாந்த் மேலே அக்கறை மட்டும் இல்லை, ஒவ்வொரு குடிமகன் மேலும் உள்ள அக்கறை.
ம். ம்.
யாராக இருந்தாலும் இந்த மாதிரி போதைக்கு உள்ளாகிறது அவங்க உடம்புக்கு கேடுங்கிற அக்கறை.
ம்.
இது அக்கறை நான் வரவேற்கிறேன் சார். என்ன சார் பிரயோஜனம்? அவரை வந்து ஒரு தீவிரவாதி மாதிரி நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறத வீடியோ எடுக்கிறீங்க, காரில் உட்காரத வீடியோ எடுக்கிறீங்க, அப்புறம் கோர்ட்டு கூட்டு போகிறத ப்ரெஸ்ஸாக வரவழைச்சு இது இது காவல்துறை அனுமதி நடக்குது.
ம்.
ஜோசியம் பார்த்தாங்களா இன்றைக்கி அரெஸ்ட் பண்ணுவாங்கன்ட்டு? ப்ரெஸ்ஸுக்கு என்ன தெரியும்?
ம். அந்த நியூஸ் வந்திருக்கு. ம்.
யார் வர சொன்னால்? நீங்கள் வர சொல்லி தான் ப்ரெஸ் வராங்க.
ம். ம்.
நான் ஒன்று ஒன்று கேட்குறேன் சார், இப்போ சினிமாக்காரங்கிறனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உடனே த ப்ரெஸ்ஸுக்கு தகவல் கொடுத்து எல்லோரும் வரவழைச்சு காருக்குள்ள ஏறுறது இறங்குறது, அவரே பாவம் ஒரு ஸ்டேஜில் க ஒரு முகத்தை முடிக்கிற அளவுக்கு பண்ணிட்டீங்க.
முகத்தை மூடிக்கிட்டார்.
அந்த போதை மருந்துவத்தை விற்கிறாங்களே இங்கே தமிழ்நாட்டில், கேள்விப்பட்டு நாங்கள் நியூஸ் கேள்விப்பட்டோம்ல, ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடிக்கு போதை மருந்து விற்றுருக்கான்னு சொல்கிறாங்களே.
ம். ஆமாம்.
இந்த அளவுக்கு அவனை கைது பண்ணும்போது, அவனை விசாரிக்கும் போது இந்த அளவுக்கு நீங்கள் ப்ரெஸ் எல்லாம் கூப்பிட்டு இந்த காவல்துறையை வந்து உலகத்துக்கு காட்டுச்சா?
ம்.
இந்த உலகத்தை காட்டுச்சா? போதை மருந்து உபயோகிச்சாங்கிறதுக்கு இவ்வளவு நீங்கள் ஒரு தீவிர மாதிரி நீங்கள் ஒரு பண்ணும்போது வித்தவனை ஏன் நீ இப்படி அந்த மாதிரி காட்டல?
ம்.
வீடியோ எடுத்து ப்ரெஸ்ஸையும் கூப்பிட்டு அவன் வர்றது ஏறுறது இறங்குறது ஏன் சார் காட்டல? சினிமாக்காரனா கேட்குறது, சினிமாக்காரனா இழிச்சவன்னு கேட்குறான். அவனும் குடும்பம் இருக்குல்ல.
ம்.
இப்போ நீங்கள் இவ்வளோ அசிங்கப்படுத்திட்டியே, நாளைக்கு நீ ஜெயிலில் வச்சுட்டீங்க, திருப்பி வந்து சமூகத்தை எப்படி சார் வாழ்வான்? அதுக்காக வந்து நீங்கள் யாரும் சொல்லாமல் செய்திலாம் வெளியிடாமல் அரெஸ்ட் பண்ண சொல்லல, அதுக்கு ஒரு வரமுறை இருக்குது.
ம்.
செய்தியை போடுங்க, அரெஸ்ட் பண்ணியாச்சு போடுங்க, ஒரு ஸ்டில் போடுங்க, ஒரு சின்ன வீடியோ போடுங்க, போட்டு தான் ஆகணும். ஆனால் இந்த அளவுக்கு உலகத்தில் பெரிய தீவிரவாத மாதிரி பண்ணிட்டியே. அவர் என்னமோ பாம்பு வச்சு தாஜ் ஹோட்டலில் பாம்பு வச்சாங்கல்ல, நூறு பேர் கொன்னானுங்கள, அந்த மாதிரி பாம்பு வச்சு கொன்ன கூட இப்படி பண்ணலையா சார் நீங்கள்?
ம்.
காவல்துறை அந்தளவுக்கு நீங்கள் பண்ணல. நடிகை கஸ்தூரி
ம்.
ஓகே, அவங்க கருத்து மேடையில் பேசினாங்க, பேசின கருத்து தவறாக இருக்கட்டும் ஓகே. அப்போ அவங்களுக்கு அரசு அரசு வாரண்ட்டு அவங்க வக்கீல் வச்சு மூவ் பண்ணிக்கிருக்காங்க. இல்லைன்னு நேராக வீட்டுக்கு போயிட்டாங்க, தப்பிச்சு போனாங்களா அவங்க?
ம்.
வந்து வந்து ஏறிட்டாங்கல்ல. நம்ம என்ன அரெஸ்ட் பண்ணாதீங்க, நான் வரமாட்டேன்னு சொன்னா தான் நீங்கள் பண்ணணும்.
ஆமாம்,
அப்போ கஸ்தூரி அரெஸ்ட் பண்ணும்போது இதே மாதிரி நீங்கள் போலீஸ் என்ன பண்ணுறீங்க, எல்லாத்தையும் இப்போ ப்ரெஸ் எல்லாத்தையும் தகவல் சொல்லி வரவழைச்சு பெரிய பெரிய அந்த மாதிரி தேச துரோகம் பண்ண மாதிரி தான் பண்ணீங்க. லைவ் நீங்கள் கேட்குறது சினிமாக்காரங்கள் மனுஷங்க தானே சார்.
கரெக்டு தான்.
நீங்கள் தப்பு பண்ணால் தண்டனை கொடுங்க, அரெஸ்ட் பண்ணுங்க, நான் அது வேணான்னு சொல்ல. இதே மற்றவங்க பண்ணலை, திருப்புவனம் ஒரு பையனை அடித்தே கொண்டுருக்காங்க சார்.
ம். ம்.
எவ்வளோ ஒரு அராஜகம் சார். நான் சரி ஒன்று ஒரு தூக்கு தொங்க விட்டா அடுத்த செகண்ட் உசுறு போயிடும். ஒருத்தர் வெட்டி கொண்டா வச்சுங்களேன், ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அந்த உசுறு போயிடும்.
ம்.
ஆனால் ஒரு நாள் முழுக்க ஒருத்தன் அடித்தே கொண்டுருக்காங்கன்னா அந்த உசுறு எவ்வளோ சித்திரவதை போட்டிருக்கும். தூக்கு தண்டனையை விட ஒருத்தனை வெட்டி கொன்றதை விட ஒருத்தன் அடிச்சே விட்றான் பாருங்க, இது வந்து ஒரு மிருகம் கூட இந்த ஸ்பெஷல் சார். அப்படி பண்ணாங்களே, அஞ்சு பேர் பண்ணாங்களே, அந்த அஞ்சு பேர் அரெஸ்ட் பண்ணாங்களே.
ம்.
இந்த மீடியாக்கெல்லாம் அழைப்பு கொடுத்து இந்த மாதிரி எப்படி நீங்கள் ஸ்ரீகாந்தை ஷூட் பண்ணீங்களோ, கஸ்தூரி எப்படி நீங்கள் வளைச்சி வளைச்சி ஷூட் பண்ணி போட்டிங்களோ, அது மாதிரி இவங்களை போடுங்கன்னு ஏன் சொல்ல காவல்துறை?
ம்.
அது மாதிரி ரகசியமாக பண்ணுறீங்க நீங்கள். கொலை பண்ணுறதை விட சார் போதை மருந்து யூஸ் பண்ண உங்களுக்கு பெரிய குற்றவாளி. நான் போதை மருந்து யூஸ் பண்ண சப்போர்ட் பண்ணல, நீங்கள் அரெஸ்ட் பண்ணால் கரெக்டு தான்.
தப்பு தான். ம்.
சினிமாக்காரன் ஏன் சீரழிக்கிற எப்படி? அவனுக்கு நாளைக்கு எப்படி நான் நாளைக்கு சமூகத்தில் இருந்தாலும் தலை நிமிர்ந்து இருப்பான். அவனு ஓரளவு அவனை திருத்தணும், சமூகத்தை நல்லவனை வாழ வைக்கணும். அதானே? எப்படி வாழ முடியும் சார்? நீங்கள் இப்படியே சீரழிச்சு பட்டுனா எப்படி வா திருப்பி சமூகத்தை வாழ முடியும்? வருது.
ம்.
நான் சார் ஒரு வேளை சார் யாரோ ஒரு நடிகரை, அவருக்கு என்ன பிரச்சனை தெரியாது, என்ன சூழ்நிலை தெரியாது, என்ன லைஃப்பில் என்ன வேதனை, என்ன வாழ்க்கையில் தோல்வி நினச்சிக்கான்னு தெரியாது.
ம்.
அந்த சூழ்நிலோடு சிலர் வந்து இந்த ட்ரக்ஸுக்கு அடிக்ட் ஆவாங்க சிலர். அதுக்காக தோல்வி அடைஞ்ச மாதிரி சாப்பிடணும் சொல்லலை.
ம்.
அப்போ ஏற்கனவே மன உளைச்சல், மனவேதனை, தோல்விகள் இதெல்லாம் காரணத்தினால தான் அவன் அடிக்கிறான். ஒரு தண்ணி அடிக்கிறதா இருக்கட்டும், போதை மருந்து யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இதனால பண்ணுறான் அவன்.
ம்.
இதை விட மோசம் இல்லை நீங்கள் அரெஸ்ட் பண்ணுற விதம். ஒருவேளை இந்த மாதிரி நடந்து ஒருத்தன் செத்து போயிட்டானா,
ம்.
ஏன் நொந்து போயிருக்கான்,
ஏதோ ஒரு தவறான முடிவு எடுத்துட்டா.
நடந்து வச்சுனா இது பெரிய அவமானம்ல, சமூகத்துக்கு முன்னாடி மிகப்பெரிய அவமானம்ல.
ம்.
கைது பண்ணுறது ஓகே, ஆனால் நீங்கள் இது இது கைது பண்ணலை, அவமானப்படுத்துறீங்க சார்.
ம்.
கைது பண்ணுறது வேறு, அரெஸ்ட் பண்ணுறது வேறு, தண்டனை கொடுக்குறது வேறு. ஆனால் நீங்கள் சமூகத்து முன்னாடி அவனை மிகப்பெரிய குற்றவாளி மாதிரி அவமானப்படுத்திட்டீங்க.
ம்.
இது சினிமாக்காரன் பண்ணுறீங்க, போகிறத எவனும் பண்ணலையா, எவனும் மாட்டலையா? இங்கே சினிமா தமிழ்நாட்டில் இந்த போதைப் பொருள் யூஸ் பண்ணி எவனும் மாட்டலையா உங்களுக்கு? சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். காவல்துறையை ஸ்ரீகாந்த் ஒருத்தர் தான் மாட்டினாரா போதை பொருள் யூஸ் பண்ணி? அரசியல் தண்ணி அடிக்கலையா? அரசியல் மயங்களாம் அப்படி எல்லோரும் யோக்கியமாக இருக்காங்களா? தண்ணி அடிக்காமல் புத்தரை வாழ்கிறாங்களா? உலகத்தில் இன்றைக்கி தண்ணி அடிக்கிறதுங்கிறது இன்றைக்கி வந்து சர்வசாதாரணம் போச்சு, டீச்சர் மாதிரி போச்சு இன்றைக்கி. தப்பு தான்.
ம்.
அது பெருக்குனது யார்? வீதிக்கு கடை திறந்தது யார்?
ம்.
ஒரு விஷயம் சார், உங்களுக்கு அரிதாக கிடைக்குது, கஷ்டப்பட்டு தான் ஒன்று பண்ணணும்னா அதை நீங்கள் அந்த பழக்கத்தை குறைச்சிக்கலையே. இப்போ நான் வந்து ட்ரிங்க்ஸ் பழக்கம் இருக்குன்னு வச்சுங்களேன்,
ம்.
அப்போ ஒரு நான் ஒரு ஒரு பாட்டில் வாங்குறதுக்கு க இங்கே கடை இல்லை, வெளியூர் தான் வாங்கணும், இல்லை இங்கே போய் வாங்கணும் அப்படின்னு ஒரு கஷ்டப்பட்டு ரொம்ப சிரமப்பட்டு வாங்கணும்னா நான் வாரத்துக்கு ஒரு தண்டிப்பேன்.
ம்.
எனக்கு அடுத்த தெருவில் கடை இருந்துச்சுங்களே. சந்தர்ப்பம் சார், சூழ்நிலைகள் சார். அப்போ நான் ஈஸியாக ஒன்று கிடைக்கும்போது அந்த பழக்கம் எனக்கு அதிகமாகும்.
ம்.
இன்றைக்கே குடியார அதிகமாகிட்டாங்கன்னா உங்களுக்கு மது ஈஸியாக கிடைக்குது, தெருக்கு தெரு டாஸ்மாக். அப்போ ஒரு விஷயம் ஈஸியாக கிடைக்கும்போது நான் அது கெட்ட பழக்கம் எனக்கு அதிகமாகும். அது குறைக்க யார் பொறுப்பு?
ம்.
இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணி போகிறதுல ஒன்றும் குறைஞ்சிடாது. அரசாங்கம் ஏன் கடை திறக்கிறீங்க? குடித்தா தப்பு, விற்றா தப்பு இல்லையா? யாரை ஏமாத்துறீங்க? நான் தான் கேட்டேன், நான் நிறைய பார்த்துருக்கேன். இங்கே எவ்வளோ குடிச்சு அட்டூழியம் பண்ணுறாங்க சார்.
ம்.
ஆ எவ்வளோ அட்டூழியம் பண்ணுறாங்க, குடிச்சிட்டு ரேப் பண்ணுறானுங்க, என்னென்னோ இப்போ கொலை பண்ணுறானுங்க, நிறைய நிறைய நாள் ஆசை நடக்குது.
ஆக்சிடென்ட் ஆகுது.
இவன் அவசரம் மட்டும் இல்லை, இன்னொரு பத்து நிமிஷம் கால் பண்ணிடுறான். இது நடக்குது. எங்கேயாவது யாராவது ஒரு நடிகரோ ஒரு நடிகையோ ஏதோ பாட்டில் ட்ரிங்க்ஸு சாப்பிட்டாங்கன்னா அவ்வளோதான்.
அது பிரபலமாக இருக்கிறதோட ஒரு சாபமா சார்? ஏன்னா அவங்க அவங்க ஏதாவது ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணாலோ இல்லை அவங்க எங்கே போனாலும் அவங்களுக்கு ஒரு ஃபேன் ஃபாலோயிங் கூடுது. அதே மாதிரி அதோட நெகட்டிவ் சைடாக அவங்க இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் மாட்டினா, இப்போ இன்கம் டேக்ஸ் ரைடு வரும்போதும் பல நடிகர்களை பார்த்துருக்கோம், ஏதாவது ஒரு விஷயம் தப்பாக நடந்தாலும் அந்த அட்டென்ஷன் வந்துருதோ.
இப்போ அது வந்து அப்போ எதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும்?
ம்.
நீங்கள் வந்து நடிகரில் வந்து சில நேரம் பப்ளிக்காக வராங்க, ஒரு இடத்துக்கு போகிறாங்க, நீங்கள் ஒரு விழாவில் கலந்துக்கிறாங்க, அப்புறம் அவங்க ஒரு ஏதோ ஒரு அறிக்கை விடுறாங்க, இல்லை ட்விட்டரில் போடுறாங்க, இதெல்லாம் அவங்களுக்கு அதை ஃபோக்கஸ் பண்ணுறது தான்.
ம்.
சரியாக சொன்னாங்க சரின்னு சொல்லலாம், தப்புனா எப்படி சொல்ல போச்சு அப்படின்னு வரலாம். இதெல்லாம் விமர்சனப்பட்டது.
ம்.
இந்த தனிப்பட்ட வாழ்க்கைங்கிறதுல அதுக்குள்ளேயே இப்போ இது பண்ணுறங்கிறது அது வந்து நாகரிகம் இல்லை.
ம்.
முதல்ல அது நாகரிகம் இல்லை, அது பண்ணக்கூடாதுங்கிற. ஒரு மனுஷத்தை ஒரு நடிகராக இருக்கட்டும், அர அரசியல்வாதியாக இருக்கட்டும், ஒரு த ஒரு தனிப்பட்ட லைஃப் இருக்கும்போது அதை போய் ரொம்ப போட்டு மூடக்கூடாது.
ம்.
சமூகத்துக்கு அவர் சொன்னதில்லை, அவர் செயல்பாடில் ஏதாவது பாதிப்பு இருக்கா வச்சு விளாசுங்க, அது அது தப்பே இல்லை.
கண்டிப்பாக.
நான் சொல்கிறது பிரபலங்கிறது பிரபலங்கிறது வந்து அவர் பிரபலம் யாருக்காக? அவங்க சம்பாதிக்கிறதுக்காக.
ஆமாம்.
அவங்க படம் ஓடிச்சு தொடர்ந்து நாலஞ்சு படம் ஓடிச்சுன்னா அவங்க சம்பளம் கூடிக்கிருக்கும். அப்போ பிரபலம் ஆகுங்கிறது அவங்க சம்பளம் சம்பாதிக்கிறதுக்காகவும் அவங்களுடைய புகழுடையறதுக்காக தான் பண்ணாங்க. இப்போ மீடியாக்கள் வச்சுங்க, அதுக்காக வந்து மீடியாக்கள் அவங்க வந்து பொ- பொது வாழ்க்கை தான் விமர்சனத்துக்கு உட்பட்டது தான்.
ம்.
ஆனால் அதுக்கு ஒரு வரமுறை ஒன்று இருக்குது, அதுவும் வரமுறை இருக்குது. அதை மீறும் போது தான் நான் சொல்கிறேன். இப்போ ஸ்ரீகாந்த் யாரோ ஒருத்தர் போதைப் பொருளுக்கு அடிக்ட் ஆகிட்டார், கைது பண்ணாருன்னா அது செய்தியாக போட்டால் கூட உங்களுக்கு பெருசாக ஃபோக்கஸ் ஆகாது.
ம்.
கரெக்டு தான். யாரோ ஒருத்தர் இப்போ கள்ளக்குறிச்சியில் ஒருத்தர் மாட்டார்னா ஆக ஆகும்.
வேறு ஏதோ தொழில் பண்ணுற ஒருத்தர். ம்.
சினிமாங்கிறது ஆகும். அது நீங்கள் அந்த செய்தி எந்த அளவுக்கு போடுறீங்க தான். அவரை வந்து ஒரு திருப்பி சமூகத்தில் நடமாட முடியாத அளவுக்கு பண்ணக்கூடாதுல்ல.
ம். இன்னொன்று, நம்ம ஊரில் வந்து சினிமாக்காரர்களும் சரி, கிரிக்கெட் பிளேயர்ஸும் சரி, அரசியல்வாதிகளும் ரொம்ப தூக்கி வச்சு கொண்டாடிடுறோம். இந்த மாதிரி ஏதாவது வரும்போது கீழே போட்டு உடச்சிடுறோம். ஸோ ஆடியன்ஸுமே ஒரு அளவில் இருக்கணும்.
இல்லை நம்மளும் ஆனால் அது சொன்னேன், சினிமாக்கள் அப்போ நம்ம பிரபலம், நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டா அது அடுத்த நிமிஷம் இப்போ உலகம் பூரா பரவி நமக்கு நமக்கு தெரியுதுல்ல, நம்ம உஷாராக இருக்கணும்.
ம். ம்.
நம்ம நான் வந்து டோட்டலாக காவல்துறையே குறை சொல்லிக்க முடியாது, நம்மளும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும்.
ஆமாம், பொறுப்பு அதிகமாக இருக்கணும்.
பொ பொ பொறுப்பு இருக்குது. ஏன்னா நாளைக்கு ஏதாவது தம் அடித்தாலே இன்றைக்கி போச்சு.
ம்.
பப்ளிக்கில் பெரிய ஸ்டாராக இருக்கட்டும், அவங்க தம்ம தனியாக அடிப்பாங்க.
ம்.
ஆனால் பப்ளிக்கில் அடிக்கக்கூடாதுன்னு நம்ம மைண்ட் சொல்லுதில்ல. ஏன்னா எவனா ஃபோட்டோ எடுத்து தான் போட்டுட்டோம் பாரியா, இவர் தண்ணி அடிச்சு ஒரு தம்பி த தம் அடிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு.
ஆமாம்.
அப்போ அப்போ மூ மூளை வேலை செய்யுது நம்மளுக்கு. அப்போ தம்மடிக்கு பழக்கம் இருந்தால் அது வந்து பப்ளிக்காக இல்லாமல் நம்ம பண்ணுறோம். இது மாதிரி சில வரைகள் நடிகரும் சரி இவங்களும் அது பார்த்துக்கணும். அது இல்லைங்கும்போது இதாகிடுது.
ம்.
இவர் வந்து ஸ்ரீகாந்த் இருக்கார், இவர் போதைப் பொருள் யூஸ் பண்ணி பிறருக்கு என்ன விளைவு ஏற்பட்டுச்சு, போதையில் போதையில் அவர் என்ன பண்ணார், இதை பண்ணாரா?
ம்.
இப்போ தண்ணி அடிச்சுட்டு தண்ணி அடிக்கிறது தப்பு தப்பு இல்லை, தண்ணி அடிச்சுட்டு கார் ஓட்டுறது தப்பு, வாகனம் ஓட்டுறது தப்பு, கரெக்ட் தானே?
ம். கரெக்ட்.
நான் தண்ணி அடிச்சுட்டு சீட்டில் உட்காந்துருக்கேன், என்ன அரெஸ்ட் பண்ண முடியாது.
ம். அதான் சட்டமும் சொல்லுது.
அது மாதிரி இவர் போதை போதைங்கிறது என்ன சார், சாராயத்தில் ஒரு போதை, மதுவில் ஒரு போதை, கஞ்சாவில் ஒரு போதை, இது ஒரு போதை, போதை போதை தான், அளவு ஜாஸ்தி, அவ்வளோதான்.
ம்.
ஓகே, இப்போ நீங்கள் இந்த அளவுக்கு பண்ணுறதுக்கு என்ன பண்ணார் அவர்? போதையில் அவர் என்ன என்ன ஒரு தப்பு பண்ணார்? வெளியே யார் பாதிக்கப்பட்டா?
ம்.
ஒரு உசுறு போச்சா?
ம்.
இல்லை போதை வண்டி ஓட்டி யாராவது அடிச்சுட்டாரா? அப்போ கூட இது பண்ணலாம். அவர் என்ன வேதனையோ என்ன அவருக்கு மன உளைச்சலோ அவருக்குள்ள அவர் பண்ணிட்டு இருக்காரு. ஓகே, இல்லை சந்தோஷத்துக்கு பண்ணாரா, துக்கத்தின் வெளிப்பு துக்கத்தை அடக்கு பண்ணாரா, அடுத்த விஷயம் அது. நான் சொல்கிறது அரசு பண்ண தப்புன்னு சொல்லணா, விசாரிச்சு தப்புன்னு சொல்ல.
ம்.
விசாரிச்சனை யார் வித்தான்? சரி, இவ்வளோ விசாரிச்சாங்கல்ல, இவர் குடிச்சது வித்தாங்கிற யார்கிட்ட வாங்கினாரு? ஏன் வெளிப்படைத்தன்மை இல்லை?
ஆமாம், அவங்க இன்னும் மாட்டின மாதிரி தெரியவே இல்லை.
என்ன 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 விசாரணை பண்ணுறீங்க சார் நீங்கள்? ஒரு நடிகன் வந்து போதை பொருள் யூஸ் பண்ணாங்கிறதுக்கு அவனை தீவிர மாதிரி பயங்கரவாத மாதிரி அரெஸ்ட் பண்ணி உலகத்துக்கு பூரா வெளிச்சம் போட்டு காட்டி பண்ணிட்டிய. இவ்வளோ விசாரிச்சிங்கல்ல, அவனுக்கு பிளட்லாம் டெஸ்ட் பண்ணி போதைப் பொருள் யூஸ் பண்ண விசாரிச்சிங்கள, அவருக்கு யார் சப்ளை பண்ணது, அவருக்கு போதைப் பொருள் கொடுத்தது யார், அவர் அரெஸ்ட் பண்ணிங்களா?
ம் ம்
அது வெளிப்படுத்தணும் என்ன வரல. வித்தவன் யார் சார்? வித்தவனா இவர் ஸ்ரீகாந்த் அரெஸ்ட் பண்ண விட கேவலமாக அரெஸ்ட் பண்ணணும் சார்.
இந்த அவங்களும் இப்போ இதுவாக இருக்காங்களே சார், ஏடிஎம்கேல பிரசாத்னு சொல்லிட்டு ஒருத்தர்.
யாராக இருக்கட்டும் சார், ஏடிஎம்கே இருக்கட்டும், டிஎம்கே இருக்கட்டும், பிஜேபி இருக்கட்டும் சார், போதும் விற்கிறது தப்பு தானே சார்.
ம் ஆமாம் சார்.
இவரை மாதிரி அவனை ஏன் சார் அரெஸ்ட் பண்ணல? அது அதுவும் செய்தியை போடுவீங்களா சார் நீங்கள்?
ம்
இதே மீடியாக்களை கூப்பிட்டு அவன் வீட்டில் அரெஸ்ட் பண்ணுறது இழுத்து காரில் ஜீப்பில் ஏற்றுற வரைக்கும் இதே மாதிரி இது வந்து அசிங்கமான ஒரு அவனை அசிங்கப்படுத்துறதுக்கான ஒரு இது.
ம்
நீங்கள் வந்து அவர் வந்து அக்கறையோடு அரெஸ்ட் பண்ணுறதை விட அசிங்கப்படுத்துறதுக்கான அரெஸ்ட் பண்ணுறீங்க. அதையும் அவர் பண்ணலை.
ம்
இன்னும் ஜாதி பட்சாவா எனக்கு செய்தி செய்தி தான் தெரியுது, போதைப் பொருள் கடத்தினார் அப்படின்ட்டு செய்தியும் புரிய. இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணிங்களா அவரை? வீடியோ எடுத்து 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 எடுத்தீங்களா அவரை? வீட்டில் இருந்து அரெஸ்ட் பண்ணது விசாரிக்கிறாங்க எடுத்தீங்களா?
ம்
இல்லை இல்லை. நான் சொல்கிறது இப்போ திருப்பணத்தில் அடித்து கொன்னாங்கல்ல அஞ்சு பேர், எவ்வளோ ஒரு நான் சொன்ன தூக்கு தண்டனையை விட இது மோசமான கொண்டிருக்காங்க சார்.
ம் மோசமான ஒரு
எவ்வளோ ஒரு மிருகத்தனம். அவங்களுக்கு வெறும் ஸ்டில்ல மட்டும் போட்டுட்டியே, இங்கே ஒரு ஸ்டில் மட்டும். ஆனால் அவங்கள நீங்கள் அரெஸ்ட் பண்ணது, ஜீப்பில் ஏற்றுனது வீடியோ போட்டு காட்டினீங்களா?
ம்
அவங்க சிறையில் போட்டு தள்ளுனீங்கள, அங்கே அவங்க இறக்கி போகும்போது அவங்க அவங்கள வீடியோ எடுத்து காட்டினீங்களா? ஒரு நடிகனை காட்டுற, ஒரு போதை பொருள் யூஸ் பண்ண ஒரு நடிகனை காட்டுற காட்டின ஆர்வத்தை நீங்கள் ஒருத்தனை அடித்தே கொண்டுருக்காங்க அஞ்சு பேர், அவனையும் காட்டல. ஏன் கேள்வி? அவங்களே இந்த மாதிரி காட்டல. பல்கலைக்கழகத்தில் ஒரு பொண்ணத்தை கற்பழித்தான்.
ம்
கற்பழிச்சாலும் தண்டனை கிடச்சி அதுதான் வேறு விஷயம். அரெஸ்ட் பண்ணிக்க கரெக்டு தான், நீ தண்டனை வந்து கொடுத்தாச்சு கரெக்டு தான். இதே மாதிரி ஒரு நடிகை நம்ம நடிகனையும் ஒரு நடிகை கஸ்தூரியும் லைவ் மாதிரி போட்டு காட்டினாங்கல்ல, மூலங்கார் காவல்துறை தான் சொல்கிறது.
ம்
அவனை காட்டினீங்களா நீங்கள்? அவனை அரெஸ்ட் பண்ணி காட்டினீங்களா? லைவை காட்டினீங்களா? ஒரே ஒரு சில்லு இதுக்குள்ளே காருக்குள்ளே அவர் அடிபட்டுருக்க மாதிரி சிம்பத்தி, அவர் மாதிரி சிம்பத்தி வர மாதிரி ஒரு சில்லை போட்டு காட்டுறீங்க. ஏன் அவனை அரெஸ்ட் பண்ணி காட்டல? இது மாதிரி அவங்க அவனை விசாரித்தது எங்களுக்கு காட்டல. அப்போ ஒரு பொண்ணை கற்பழிச்சுன விட அஞ்சு பேர் சேர்ந்து ஒருத்தர் அடிச்சே கொ கொல்றதை விட ஒரு நடிகன் வந்து போதை பொருள் யூஸ் பண்ணுறது உங்களுக்கு மிகப்பெரிய தப்பான கிடையாது, தப்பு தான். அதை விட உங்களுக்கு அதை விட ஒரு பெரிய குற்றவாளியை காட்டுறீங்க என்னது. அதான் ஒரு கொலகாரனை விட ஒரு கற்பழிச்சனை விட ஒரு போதைப் பொருள் யூஸ் பண்ண ஒரு நடிகனா ஒரு நடிகனா அவ்வளோ ஏன் காட்டுறீங்க?
ம்
அதுக்கே காவல்துறை அனுமதிக்குது?
இது வந்து சினிமாக்காரரும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். நம்ம நம்ம மாட்டினா அப்படி பண்ணிடுவாங்கும்போது நம்மளும் அலர்ட்டாக இருக்கணும்.
ம்.
அதுக்காக இவ்வளோ அசிங்கப்படுத்துறவங்கள அரெஸ்ட் பண்ணக்கூடாது. அதான் என்னோட கருத்து.